ஹாய். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோட்டல் சீரியஸில் யூஎஸ் விசாக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யூஎஸ் விசா வந்து எப்படி என்னால் வெறும் 45 நாளில் என்னால் யூஎஸ் விசா எடுக்க முடிஞ்சுது, நான் எந்த நாட்டில் அப்ளை பண்ணேன், எனக்கு யூஎஸ் விசா இன்டர்வியூ அன்னைக்கு எனக்கு என்னென்னலாம் நடந்துச்சு, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக டாக்குமெண்ட் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ சப்போஸ் இதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி. உங்களுடைய யூஎஸ் விசா தேடல் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், ஏதாவது இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடியோஸில் ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்துச்சு, ஆர் வந்து இன்னும் கொஞ்சம் மைக்ரோ டீட்டெயில்டாக லெவலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சப்போ எனக்கு தமிழில் எனக்கு ஹெல்ப் பண்ணுற ஆள் பெரிய அளவுக்கு இல்லை. இந்த 10 year US traveller visa எடுக்கிறதுக்கு அப்ராடில். ஸோ சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா நான் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஆர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் சப்போர்ட் ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு டாப்லேருந்து எண்டு வரைக்கும் என்னால் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன், ஒரு சின்ன மாக் இன்டர்வியூ அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு பெய்டு சர்வீஸை நான் தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது வேணாலும் நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணலாம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே தம்ப்நெயில்லையும் பார்த்துருப்பீங்க, எனக்கு இன்டர்வியூவில் என்ன கொஸ்டின்ஸ் எதிர்பார்த்து நான் போனேன், பட் எனக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப, ஏன்னா இன்டர்வியூக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, அப்பாயின்மெண்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறது, இது எல்லாமே கூட நமக்கு பெரிய நர்வஸாக ஆர் வந்து பெரிய சேலஞ்சிங்காக இருக்காது. பட் நமக்கு சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா the day of the interview. அந்த இன்டர்வியூக்கு எப்படி ரெடி ஆகுறது அப்படிங்கிறத பற்றிலாம் நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். பட் ஸ்டில் இந்த வீடியோவில் என்ன கொஸ்டின்ஸ் நாம் எதிர்பார்க்கலாம் அண்ட் முக்கியமாக எனக்கு என்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறத சுற்றி தான் இது இருக்க போகுது. ஸோ ஜென்ரலாக வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா. ஸோ அதில் என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் எதுக்காக ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுக்கு இங்கே என்ன கனெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு அங்கே என்ன கனெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு தேவையான அளவு காசு இருக்கா, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது யார், நீங்கள் யாரை பார்க்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, எப்போ போகிறீங்க, எப்படி போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, அண்டு வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் க்ராஸ் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். நீங்கள் எதுக்கு இந்த பர்டிகுலர் டைமில் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் உங்களுடைய ட்ராவலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து திரும்பி வருவீங்களானே தெரியலையே, உங்களுக்கு கார் இருக்கா, உங்களுக்கு பெட்ஸ் இருக்கா, உங்களுக்கு சொந்தமாக கல்யாணம், ஐ மீன் உங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்கா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உங்களுக்கு குழந்த இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்டட் கைண்ட் ஆஃப் கொஸ்டின்ஸில் வரலாம். இன்னும் ஏகப்பட்ட பாசிபிலிட்டி ஆஃப் the questions வரலாம். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அந்த கொஸ்டின் அவங்க யோசித்து கேட்குற கொஸ்டின் கிடையவே கிடையாது.
உங்கள் ப்ரொஃபைலில் ஆர் உங்கள் DS-160 ஃபார்மில் நீங்கள் எதை பற்றி போட்டிருக்கீங்களோ அதை சுற்றி தான் 80 to 95% of the questions இருக்கும். டு சம் எக்ஸ்டென்ட் கொஞ்சம் அவங்க எக்ஸ்டென்சிவாக கேட்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை சுற்றி தான் உங்களுடைய யூஎஸ் விசாக்கான இன்டர்வியூ இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன போடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு கேள்வியாக திரும்ப வரும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரூவாக உண்மையை டாக்குமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அந்த டாக்குமெண்டேஷன் தான் உங்களுக்கு திருப்பி கேள்வியாக வரும். ஏன்னா நம்ம போடும்போது ஒரு விஷயத்த போட்டிருக்கலாம், லைக் தெரிஞ்சோ தெரியாமலோ மறைச்சோ மறைக்காமலோ நம்ம போட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் போட்டுட்டு மறந்துடலாம். பட் அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் அந்த டேட்டா இருக்கும். ஸோ கரெக்டாக அவங்க கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் மாட்டுவீங்க. ஸோ அதனால் என்ன கொஸ்டின்ஸ் வரலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ண போகிறது அவங்க கிடையாது, நீங்கள் தான். ஸோ அந்த இடத்துல டென்டேட்டிவ் கொஸ்டின்ஸுங்கிறது வந்து நமக்கு எக்கச்சக்கமான லிஸ்ட்டில் போனால், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு லீவ் இருக்கான்னு கேட்கலாம். நீங்கள் எப்படி இதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கான ஃபண்டிங் எப்படி வரப்போகுது, நீங்கள் உங்கள் சேலரிக்கு இதை பண்ண முடியுமா, உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து காசு ரெகுலராக இல்லையே அப்படிங்கிற மாதிரியான நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய ஆங்கிள்லேருந்து வரலாம். ஸோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு என்ன கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக பதில் சொல்லலாம். எது பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த கேள்விக்கு கரெக்டாக ஒரு வேர்டில் அது ஒரு லைனில் பதில் சொல்கிறது ரொம்ப தப்பு. அதே டைம் ஒரு எஸ்ஏ மாதிரி 300 வார்த்தை 200 வார்த்தை யூஸ் பண்ணி ரொம்ப லாங்காக சொல்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் கிடையாது. ஏன்னா அவங்க கேட்குற கேள்வி ஒரு லைனில் ஒரு 2 லைனில் சொல்கிற பதிலாக தான் இருக்கும். ஒரு வேர்டில் சொன்னாலும் தப்பு, ஒரு எஸ்ஏ மாதிரி ரொம்ப லாங்காக நீங்கள் சொன்னாலும் தப்பு. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் வைங்க. உங்களுக்கு மாக் இன்டர்வியூ, உங்களுக்கு இங்கிலீஷில் மாக் இன்டர்வியூ, தமிழில் கொஞ்சம் டிஸ்கஷன் தேவைப்பட்டுச்சுன்னா டெஃபினட்டாக வந்து டிஎம் பண்ணுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். இப்போ எனக்கு என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு நான் அந்த பாயிண்ட்டுக்கு போகலாம். ரொம்ப சிம்பிள். என்கிட்ட டோட்டலாக கேட்ட கேள்விகள் 3 கேள்வி, வெறும் 3 கேள்வி தான் என்கிட்ட கேட்டாங்க. அந்த 3 கேள்வியிலே வந்து எனக்கு வீசா கொடுத்துட்டாங்க. ஸோ அவ்வளோ எக்ஸப்ஷனலான கேள்விக்கான பதிலை நான் சொல்லிட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் வெறும் 3 கேள்வி தான் இருந்துச்சு, ஏன் நிறைய கேள்வி கேட்கல, அந்த 3 கேள்வி என்ன, அந்த 3 கேள்விக்கு நான் என்ன பதில் சொன்னேன் அப்படிங்கிறது வந்து நான் இப்போ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறேன். பட் இந்த 3 கேள்வி தவிர்த்து ஒரு முக்கியமான ஒரு எலிமெண்ட் இருந்துச்சு என்கிட்ட. ஸோ அந்த எலிமெண்ட்டு தான் எனக்கு இந்த யூஎஸ் விசா கிடைக்கிறதுக்கான ஸ்ட்ராங்கான ரீசன், ப்ளஸ் இந்த 3 கேள்விக்கான என்னுடைய பதில்னு நான் சொல்லுவேன். ஸோ என்னுடைய முதல் கேள்வி, இந்த முதல் கேள்வி எனக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களாக இருக்கட்டும் சரி, யூஎஸ் விசா இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுற எல்லாருக்காகவும் சரி, மொதல் கேள்வி இதுதான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கலாம். மேபி ஒரு சின்ன வேறுபாடு இருக்கலாம். லைக் இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி வெதர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு அவங்க ஒரு கேஷுவலாக உங்களை கூல் பண்ணுறதுக்கான ஒரு கேள்வி இருக்கலாமே தவிர்த்து, அது தவிர்த்து யுனானிமஸாக எல்லாருக்கும் ஒரே கேள்வி தான் இருக்கும். அந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, what is the purpose of your visits to the United States? நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வரணும்னு சொல்லி எங்கள்கிட்ட வீசா அப்ளை பண்ணுறீங்க, ஏன், எதுக்கு, நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் வந்து டீஃபால்ட்டாக நம்ம எல்லாருக்குமே வரக்கூடிய முதல் கேள்வியாக இருக்கலாம். ஸோ இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சுருக்கீங்க, உங்களுடைய பர்பஸ் ஆஃப் விசிட்டுங்கிறது வந்து நீங்கள் சொல்கிறதுல தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய பர்பஸ் ஆஃப் விசிட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், என்னுடைய ஒர்க்கை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க்கு. ஸோ அதனால் எவ்ரி 3 months நான் ட்ராவல் பண்ணுவேன். அப்படி ட்ராவல் பண்ணுங்கிறக்காக நான் US visa apply பண்ணுறேன், எனக்கு US visa கொடுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பதில். ஸோ இது கிட்டத்தட்ட நான் வந்து அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ஒரு 20 செகண்டில் இந்த பதிலை நான் சொல்லி முடிச்சிட்டேன். 15லேருந்து 20 செகண்டில் நான் சொல்லி முடிச்சிட்டேன். ஓகேவா? இதுவே நான் கொஞ்சம் ஜாஸ்தின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்ககிட்ட குயிக்காக ரிஜெக்ட் பண்ண போகிறாங்களா, ஆர் டைம் எடுத்து ரிஜெக்ட் பண்ண போகிறாங்களா, ஆர் குயிக்காக கொடுக்க போகிறாங்களா, டைம் எடுத்து கொடுக்க போகிறாங்களான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் இந்த 4 ஆப்ஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, quick rejection, quick approval, slow rejection, slow approval. இந்த 4ல் எந்த கேட்டகரி வேணாலும் நீங்கள் ஃபிட் ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், எந்த இது வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னா குயிக் ரிஜெக்ஷன். குயிக் ரிஜெக்ஷன்னா சீக்கிரம் டக்குன்னு உங்கள் ப்ரொஃபைலை பார்க்குறாங்க, உங்களை பார்க்குறாங்க, அது இதெல்லாம் எதுவுமே சரியாக வரலையே, சரி நம்ம எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பையனை தாண்டி நம்ம அடுத்த ஆளுக்கு போயிடலாம் அப்படிங்கிற குயிக் ரிஜெக்ஷன் மோடுக்கு அவங்க போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. குயிக்காலாம் யாரையும் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு நினப்பாங்க, உங்களுக்கு உங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்லணும்னு நினப்பாங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்க விருப்பப்படுவாங்க. நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து இருக்கலாம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ரீசனாக இருக்கலாம், ஸோ என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த குயிக் ரிஜெக்ஷனுங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி குயிக் அப்ரூவலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அன்லஸ் அன்டில் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார், நீங்கள் வந்து இத்தனை ஊருக்கு நீங்கள் கான்சர்ட் பண்ணுறீங்க, இந்த ஷூட்டிங்க்கு போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ரிஜெக்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி குயிக் அப்ரூவல் கேட்டகரிலையும் நம்ம பெரிய அளவுக்கு வரமாட்டோம். So it is either slow rejection or slow approval. So அப்படி இருக்கும்போது அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பிளண்ட்டாக ஷார்ட்டாக பதில் சொல்கிறது நமக்கு பெரிய பிரச்சனை. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக கொஞ்சம் இன்க்ரீஸ்டாக பதில் சொல்கிறது நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம்.
சரிங்களா? ஸோ அதுக்காக தான் அவங்க கேட்ட கேள்விக்கு நான் ஒரு 2 லைனில் பதில் சொன்னேன். What is your purpose of your travel அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஒரு, ஏன்னா அந்த பதில் பெருசாக இருக்கணும் சின்னதாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் தாண்டி அந்த பதில் மீனிங்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இப்போ என்னுடைய கேள்வி ரொம்ப சிம்பிள் தான். Like what is your purpose of your visit? So வந்து நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஆண்டர்ப்ரனர், நான் என்னுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் எவ்ரி 3 months once நான் ட்ராவல் பண்ணுவேன் அப்படிங்கிற பதிலை நான் சொல்லி அந்த இடத்துல கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அவர் கேட்ட ஒரு லைன் கொஸ்டினுக்கு அவர் வந்து ஒரு கொஸ்டினுக்கு நான் 2 லைனில் 3 ரீசனை சொல்லியிருக்கேன். நான் ஒர்க் இருக்குது, எனக்கு ஹெக்டிக்காக இருக்குது, அதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் ட்ராவல் பண்ணுறேன். ஸோ அப்படிங்கிறத நான் சொன்னதுனால என்னாச்சு அப்படின்னா, நான் வேலை பார்க்குறேன்னு சொல்லியாச்சு, எனக்கு டைம் இருக்குன்னு சொல்லியாச்சு, நான் எனக்கு அந்த டைமை நான் எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறேங்கிறதையும் மூணையும் நான் 3 பதிலை ஒரே கேள்விக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ அவங்க கேட்ட ஒரு கேள்விக்கு நான் சொன்ன சின்ன பதிலில் இவ்வளோ விஷயம் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு க்ரீன் ஃப்ளாக். ஸோ அவங்க அடுத்த கேள்விக்கு போனாங்க. அடுத்த கேள்விங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க, what is the nature of your profile அப்படின்னு கேட்கும்போது வந்து நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, லைக் இது என்ன, நான் வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவர் வந்து ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சர்வீசஸ் எல்லாம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சர்வீசஸ் எல்லாம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது வந்து எனக்கு இவங்கெல்லாம் கிளைண்ட்ஸாக இருக்காங்க. இவங்கெல்லாம் கிளைண்ட்ஸாக இருக்கும்போது எனக்கு மந்த்லி இவ்வளோ வருது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக நான் பதில் சொன்னேன். ஸோ இந்த பதில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கன்வின்சிங்காக இருந்திருக்கலாம். ஏன்னா வந்து எனக்கு நான் ரெகுலராக ஆஃபீஸ் போகணுங்கிற ஒரு சேலஞ்ச் கிடையாது. அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நம்ம லாங் லீவ்லாம் எடுத்துகிட்டு போகும்போது வந்து அது கிடையாது. இவங்க செல்ஃப் எம்ப்ளாய்டு, என்கிட்ட வந்து கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ இருக்குது, இவனால் சர்வை பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குறக்கு என்னுடைய கிளைண்ட்டை பற்றியும் என்னுடைய ஒர்க்கை பற்றியும் என்னுடைய நேச்சரை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன். இது வந்து என்னுடைய ரெண்டாவது கேள்வி. ஸோ என்னுடைய மூணாவது கேள்வி, ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு எலிமெண்ட் ப்ளஸ் ஒரு 3 கேள்வியில் எனக்கு வீசா கொடுத்துட்டாங்க அப்படின்னு. அந்த எலிமெண்ட்டை பற்றி நான் சொல்கிறேன். என்னுடைய மூணாவது கேள்விக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய மூணாவது கேள்வி ஜஸ்ட் ஒரு கேஷுவல் கேள்வி தான். அவர் வந்து ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டார். இந்த 2 கேள்வியிலையும் என்னுடைய ப்ரொஃபைலை பார்த்தும் அவர் டிசைட் பண்ணிட்டார். பட் ஸ்டில் மூணாவது கேள்வி சரி சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி கேட்போமே அப்படின்னு அவர் சும்மா ஜாலிக்காக கேட்ட கேள்வி தான். நீங்கள் இவ்வளோ கண்ட்ரி போயிருக்கீங்க, இவ்வளோ கண்ட்ரியில் உங்களுக்கு பிடிச்ச சிட்டி எது அப்படின்னு என்கிட்ட கேட்டார். எனக்கு வந்து நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஏன்னா இப்போ நான் ஒரு 10 கண்ட்ரிக்கு, இப்போ நம்ம ப்ரொஃபைலே பார்த்தீங்கன்னா நான் போன ஒவ்வொரு கண்ட்ரியுமே நம்ம டாக்குமெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எனக்கு டோக்கியோ ரொம்ப பிடிக்கும் அண்ட் வந்து மலேசியா ரொம்ப பிடிக்கும்னு நான் சொன்னேன். இதுலேயே கூட ஒரு விதமான ஒரு அரசியல் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்னுடைய ப்ரொஃபைலில் நான் ரஷ்யா போயிருக்கேன், நான் துபாய் போயிருக்கேன், அண்டு வந்து நான் இன்னும் நிறைய கண்ட்ரீஸ் வந்து சின்ன சின்ன கண்ட்ரீஸ்க்கெலாம் கூட போயிருக்கேன். ஸோ இதில் என்ன அப்படின்னா, இப்போ நான் ரஷ்யா பிடிக்கும்னு சொன்னேன் அப்படின்னா அவங்களுடைய ஐடியாலஜி அதை கவுண்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா யூஎஸோட ஐடியாலஜியும் ரஷ்யாவோட ஐடியாலஜியும் கொஞ்சம் ஆப்போசிட்டான ஐடியாலஜிங்கிறது வந்து வரலாறு மூலமாக நமக்கு தெரியும். ஸோ அந்த ஐடியாலஜினால் நான் ரொம்ப கிளியராக அந்த கொஸ்டின் வருமானு எதிர்பார்க்கல. பட் அந்த பாயிண்டில் நம்ம மாஸ்கோவோ ரஷ்யாவோ சொல்லக்கூடாது அப்படிங்கிறக்காக அதை அவாய்ட் பண்ணி நான் வந்து அதை சொல்லாமல் இந்த ஊரை சொன்னேன். பட் ஸ்டில் வந்து கோலாலம்பூர், டோக்கியோ அதெல்லாம் சொல்லும்போது வந்து யா ஓகே, அது வந்து எந்த ஒரு பிரச்சனைக்குரிய ஊர்கள் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவங்க கேட்ட அதே கேள்விக்கு நான் சிரியான்னு பதில் சொன்னி, ஆர் வந்து ஈராக்குன்னு பதில் சொன்னால் அதோடைய அப்ரோச் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் யோசிக்கிறது, தேவையில்லாமல் பதில் சொல்கிறதெல்லாம் அவாய்டு பண்ணுறதுக்கு நீட்டாக கிளியர் கட்டாக என்ன கேட்குறாங்க, அதுக்கான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம் அப்படின்னாலே நம்ம இது முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ இந்த 3 கேள்வி என்கிட்ட கேட்கப்பட்டுச்சு. மூணாவது கேள்வி கேட்டுட்டு அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, we are approving your visa, have a great time அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 3 கேள்வியிலே எனக்கு அவங்க வீசா கொடுத்துட்டாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த 3 கேள்வினால தான் எனக்கு கிடச்சிருச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு எலிமெண்ட் இருக்குன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா? அது என்ன எலிமெண்ட் அப்படின்னா, என்னுடைய கேள்வியை எனக்கு வந்த கேள்விகளை விட, எனக்கு வந்த ப்ரிப்பரேஷனை விட, எல்லாத்தை விட ஒரு விஷயம் எனக்கு இந்த வீசா கிடைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது என்ன அப்படின்னா, ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா ட்ராவல் ஹிஸ்ட்ரி. நான் வந்து 10லேருந்து 15 கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கேன். அந்த கண்ட்ரீஸ்க்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக நான் உள்ளே போயிட்டு கரெக்டாக வெளியே வந்திருக்கேன். எந்த ஒரு வீசா ரிஜெக்ஷனும் கிடையாது, எந்த ஒரு சேலஞ்சஸும் கிடையாது, எந்த ஒரு என்ன சொல்கிறது ஆன்போர்டிங்கில் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம பாஸ்போர்ட்டை பார்த்தாங்கனாலே அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இவங்களுக்கு வந்து இந்த கண்ட்ரியில் நாங்கள் வந்து இவங்களை டீபோர்ட் பண்ணியிருக்கோம், இவங்களை வந்து நாங்கள் ஹோல்டு பண்ணியிருக்கோம், நாங்கள் ஏர்லாக் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எந்த ஒரு பெரிய சேலஞ்சுமே வந்து எனக்கு என்னுடைய பாஸ்போர்ட் ஹிஸ்ட்ரியில் அவங்களுக்கு தெரிய வரல. ஏன்னா ஒரு சில டைம் பாஸ்போர்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு நம்மளுடைய ஹிஸ்ட்ரி கொஞ்சம் தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, 2022 நான் ரஷ்யா ட்ராவல் பண்ணும்போது அதுக்கு முந்தின மாதம் நான் வந்து யுக்ரைன் போயிட்டு நான் ரிட்டர்ன் வந்தேன். என்னை வந்து அவங்க உள்ள கண்ட்ரியில் அலோவ் பண்ணாமல் என்னை திருப்பி அனுப்புனாங்க இல்லையா, அது எங்கேயுமே ரெக்கார்ட் ஆகலை. என்னுடைய பாஸ்போர்ட்டில் எங்கேயுமே ரெக்கார்ட் ஆகலை.
ஆனால் அதுக்கு அடுத்த டைம் நான் ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு போகும்போது அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸர் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஊருக்கு போய்ட்டு ரிட்டர்ன் வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க. ஸோ லேட்டஸ்ட் ரெக்கார்டு ஒரு சில இடங்கள்ல அவைலபிளாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பட் எனக்கு சரியாக தெரில. பட் அது நடந்து ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அந்த ரெக்கார்டு எங்கேயுமே வந்து இந்த ஆஃபீஸர்ஸ்க்கு படலை. அந்த ரெக்கார்டு எங்கேயுமே வந்து யாருக்குமே அவைலபிளாக இல்லை. ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட என்னுடைய 3வது பாஸ்போர்ட்டில் நான் இருக்கேன். மொதல் பாஸ்போர்ட் வந்து 2011லேருந்து 21, பெரிய அளவுக்கு ஸ்டாம்பிங்லாம் எதுவுமே இல்லை, 2 கண்ட்ரி தான் போயிருந்தேன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பாஸ்போர்ட் 2021லேருந்து 2023, கிட்டத்தட்ட 2 வருஷத்துலேயே என்னுடைய ரெண்டாவது பாஸ்போர்ட் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. என்னுடைய மூணாவது பாஸ்போர்ட் இப்போ வந்திருக்கு இல்லைங்களா, புது பாஸ்போர்ட் வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த பாஸ்போர்ட் வந்து பெரிய நம்பர் ஆஃப் பேஜஸ் லாங்காக இருக்குது. ஸோ அவங்க கையில் பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு அவங்க புரட்டி பார்க்கும்போது இவங்களுக்கு ட்ராவல் ஹிஸ்ட்ரி இருக்குது, ஒரு கண்ட்ரிக்கு போகிறான் ரிட்டர்ன் வரான், போகிறான் ரிட்டர்ன் வரான், ஸோ இவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவங்க கன்வின்ஸ் ஆனது தான் எனக்கு வீசா கிடைக்கிறதுக்கான 50% ஆஃப் the reason அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னுடைய ட்ராவல் ஹிஸ்ட்ரி, அப்புறம் என்னுடைய ப்ரொஃபைலை நேராக பார்த்த உடனே ஓகே கரெக்டான பர்சன், கரெக்டான ஆள், ஓகே எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்குது. ஸோ எதுக்கு நம்ம காம்ப்ளிகேட் பண்ணணும், நம்ம கொடுத்தா நம்ம கண்ட்ரிக்கு தான் நல்லது. ஸோ இவங்க நம்ம ஊருக்கு வந்தாங்கன்னா ஒரு $2000 செலவு பண்ணுவாங்க. $2000 செலவு பண்ணுறாங்கன்னா அந்த கண்ட்ரிக்கு அது யூஸ்ஃபுல்லான ஒரு ரெவென்யூ தானே. ஸோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு இமிக்ரேஷன் ஆஃபீஸரும் யோசிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ட்ராவல் ஹிஸ்ட்ரி, இந்த க்ளீன் ஹிஸ்ட்ரி, இந்த ப்ரொஃபைல், ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது நம்மளுடைய ப்ரொஃபைல் தூக்கி நிறுத்தப்படும். அது நம்ம ப்ரொஃபைல் யூஎஸ் விசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்க்ரீஸ் ஆகும். அதை நம்ம ரொம்ப ஈஸியாக தட்டி தூக்கிடலாம். ஸோ இதுதான் என்னுடைய 3 கேள்விகள் அண்ட் அந்த ஒரு எக்ஸ்ட்ரா சூப்பர், என்ன சொல்கிறது, ஒரு வைல்டு கார்டுங்கிறங்க கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த ஒரு ஃபேக்டர் தான் எனக்கு யூஎஸ் விசா வெறும் 45 டேஸில் எனக்கு கிடைக்கிறதுக்கான வழிவகுச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய நிறைய கிட்டத்தட்ட ஒரு 15 வீடியோஸ் யூஎஸ் விசாவை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றியே வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ சப்போஸ் உங்களுக்கு இது எங்கேயாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு இந்த இன்புட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னுடைய சப்போர்ட் எக்ஸ்டென்சிவாக தேவைப்படுது, பெய்டு சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு தனியாக டிஎம் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய சர்வீசஸ் பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சப்போஸ் என்னுடைய வீடியோஸை பார்த்தே உங்களுக்கு வீசா கிடச்சிது அப்படின்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.